Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னால நான் அப்லோட் பண்ண பார்ட் 1 வீடியோல நம்ம பொள்ளாச்சியில இருந்து சேத்துமடை வழியா topslip வந்ததோட அங்கிருந்து டாப் ஸ்லிப்லேருந்து இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த parambikulam டைகர் ரிசர்வ், அதாவது கேரளாவுடைய என்ட்ரன்ஸ் பகுதியில கரெக்டா நம்மளுடைய பேருந்து வர அளவுக்கு நான் அந்த வீடியோவை முடிச்சிருப்பேன். இது அதனுடைய இரண்டாம் பாகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ட் 1 விட இந்த பார்ட் 2ல நம்ம இப்ப கேரள வனப்பகுதிக்குள்ள நுழைஞ்சிட்டனால அழகான ஏகப்பட்ட இயற்கையான விஷயங்களை இங்க நம்ம பார்க்க முடியும். ஏகப்பட்ட தேக்கு மரங்கள், அது மட்டும் இல்லாம போற வழி எல்லாமே மிக மிக அடர்ந்த காடுகளா அவ்வளோ அற்புதமா கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அது மட்டும் இல்லாம போற வழியில ஒரு மிக மிக பெரிய ஏரி, தூணக்கடவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியை பத்தியும், கடைசியா நம்ம parambikulam உள்ள போனதுக்கு அப்புறமா அங்க முதுமக்களுக்காக ஒரு சின்ன தாழி மாதிரி வச்சிருக்காங்க. அந்த இடங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோல நான் அவ்வளோ அருமையா காண்பிச்சு தரேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தீங்கன்னாக்க இந்த Jungle Database சேனல் உங்களுக்கானதே. நிச்சயமா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பாப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்க இப்போ சரியா இந்த பொள்ளாச்சி வனக்கோட்டத்தை தாண்டி இப்ப நம்ம கேரள மாநில எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இப்பவுமே நம்ம வந்து இதனுடைய முனைப்பு பகுதியில தான் இருக்கோம். இந்த parambikulam காடுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே என்னால சாலைக்கு இருமங்கிலும் மிக மிக அடர்த்தியான காடுகளை பார்க்க முடியுது. இப்ப நீங்க சரியா பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த parambikulam டைகர் ரிசர்வ்லயும் டைகர் சஃபாரி இருக்குன்னு என்னுடைய பார்ட் 1 வீடியோல சொல்லியிருந்தேன். அங்க நீங்க போறதுக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம் தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறதே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். நீங்க நிச்சயமா topslip வந்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த அந்த சஃபாரி மட்டும் இல்லாம, அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த parambikulam சஃபாரியும் மிஸ் பண்ணாம போங்க. இங்க பாருங்க, இந்த போர்டுல எவ்வளவு அழகா போட்டிருக்காங்கன்னு, parambikulam டைகர் ரிசர்வ். இதுக்கப்புறமா நம்மளுடைய பேருந்து பயணிக்க போறது எல்லாமே நம்ம ரொம்ப அடர்ந்த காடுக்குள்ள ஒரு டைகர் ரிசர்வ்க்குள்ள போறோம். இந்த parambikulam காடுகளை பத்தினுடைய வரலாறும், அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இயற்கையான செழிப்பையும் பற்றி நான் அழகான வர்ணனையில உங்களுக்கு நான் கொடுக்க முயற்சி பண்றேன். இந்த பேருந்துடைய நீங்களே பயணம் செய்யற மாதிரி ஒரு உணர்வு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காடுகளை பார்த்துக்கிட்டே என்னுடைய வர்ணனையும் நீங்க கேட்கும் பொழுது நிச்சயமா அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். உலக வரலாற்றிலேயே மிகவும் மூத்த குடி நம்மளுடைய தமிழ் குடி அப்படின்னு சொல்ற மாதிரி காடுகள்லயே மிக மிக ஆதி காடுகள் இந்த parambikulam காடுகள். இது சரியா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்தியாவுடைய காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய கேரள மாநிலத்துல சிற்றூர் தாலுகாவில தான் கிட்டத்தட்ட 391 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இந்த காடுகள் இப்பவுமே பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. இந்த காடுகளுக்கு அணையா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆனைமலை, அதாவது நம்மளுடைய topslip வனப்பகுதியும், இதுக்கு பின்பகுதியில பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த நெல்லியம்பதி மலைப்பகுதியும் இருக்குது. நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாலேயே நம்ம நெல்லியம்பதி போய் அதுவும் அடர்ந்த காடுகள், அடர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மழை இடி மின்னல்ல போயிட்டு வந்தோம். அந்த வீடியோவும் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்கையும் நான் இங்க தரேன், நிச்சயமா அதையும் போய் பாருங்க. உண்மையாலுமே இந்த காடுகள் அப்படின்றது ஆகச்சிறந்த காடுகள்ல ஒரு காடுகளா தான் இந்த parambikulam எனக்கு காட்சி அளிக்குது. அது மட்டும் இல்லாம இங்க புலிகளும் காணப்படுறதுனால இதை வந்து parambikulam புலிகள் சரணாலயம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம யுனெஸ்கோ அறிவிச்சுள்ள உலக பாரம்பரிய களமா அப்படின்னு அறிவிச்சுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இந்த ஆனைமலை சிகரமும் இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த parambikulam காடுகளும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு காடுகள்ல நம்ம போறோம்னு நினைக்கும் பொழுதே உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி நமக்குள்ளே ஏற்படுதுங்க. தமிழ்நாட்டிலேயே மிக மிக சொற்பமா இருக்கக்கூடிய இந்த ட்ரெக்கிங்னு சொல்லக்கூடிய ஒரு வசதியும் இந்த parambikulam காடுகள்ல இருக்குது. இங்க நீங்க வந்தீங்கன்னாக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைகர் சஃபாரி, ஜங்கிள் சஃபாரியா உங்களை ஒரு மஸ்தா வேன்ல கிட்டத்தட்ட 3 மணி நேரம் உள்ள கூட்டிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரெக்கிங் பிரியர்களுக்காக இங்க உங்களுக்கு மலையேற்ற பகுதியும் காடுகளுக்கு உள்ள போற வசதியும் இருக்குது. அது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி parambikulam டைகர் ரிசர்வ் அப்படின்ற வெப்சைட்ல பாத்தீங்கன்னா அதுக்குண்டான ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வர வழிகள் எல்லாமே மரங்களுடைய அடர்த்தி கூடுதலாகவே தவிர குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. நான் ஒரு அற்புதமான இயற்கை ரசிகன் அப்படின்றனால வர வழியில வனவிலங்குகள் தென்படுதான்னு நான் பார்த்துட்டு வரேன். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கவே இருக்கு இந்த அற்புதமான இந்த இயற்கை என்னும் மிகப்பெரிய பொக்கிஷம். அதை நான் ரசிச்சுக்கிட்டே வரனால போற பயணங்கள்ல எனக்கு கொஞ்சம் கூட களைப்பு தெரியல.
என்னுடைய வீடியோக்கள்ல எப்பவுமே நான் சொல்ற மாதிரி நம்மளுடைய Jungle Database உடைய நோக்கம் இந்த இயற்கையை ஆராதிப்பது மற்றும் ரசிப்பது. இந்த வனவிலங்குகள் அப்படின்றது இந்த இயற்கையின் ஒரு அங்கமா இருக்கிறனால நம்ம போற வழியில வனவிலங்குகள் இருந்தா அது நமக்கு ஒரு போனஸா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம என்னைக்குமே இயற்கையை ரசிக்க தவறுனதே கிடையாது. இப்படியே நாங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இடது புறத்துல ஒரு அற்புதமான ஒரு நீர்த்தேக்கத்தை நான் பார்த்தேன். இந்த இடங்களெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மழை பெஞ்சிருக்கும் போல என்னால போற வழிகள்ல சாலைகள்ல அங்கங்க சின்ன சின்ன நீர்த்தேக்கங்களையும் என்னால பார்க்க முடிஞ்சுது. பொதுவாகவே விலங்குகள் வந்து நீர்த்தேக்கத்துக்கு பக்கத்துல இருக்கனால இந்த இடத்துல நான் ரொம்ப உற்று கவனிச்சு ஏதாவது ஒரு விலங்கு நம்ம கண்ணில் படுதா அப்படின்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இப்ப நம்ம போற இதே காடுகளுக்குள்ளதான் ஏகப்பட்ட காட்டு யானைகள், அற்புதமான ஆசிய புலிகள், ஏகப்பட்ட காட்டு எருமைகள், பல வகையான மான் வகைகள், பறவை வகைகள்னு கரடிகள் மற்றும் இப்ப நாம இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ஒரு அற்புதமான ஒரு ஏரிக்கு பக்கத்துல போக போறோம். அதுக்கு பேரு தூணக்கடவு ஏரி அப்படின்ற ஒரு அழகான பேர் சொல் இருக்குதுங்க. அதுல பாத்தீங்கன்னா முதலைகளும் வாழுது. நான் இதே பரம்பிக்குளத்துக்கு ஒரு தடவை நான் சஃபாரி பஸ் வந்திருக்கும் பொழுது என்னால இங்கிருந்து இயற்கையாகவே அந்த ஏரிகள்ல மேல மிதந்துகிட்டு இருக்க முதலைகளை என்னால கண்கூடா பார்க்க முடிஞ்சது. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த மர இடுக்குகளுக்கு நடுவுல நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த அற்புதமான அழகான தூணக்கடவு ஏரிங்க. இந்த அடர்ந்த காடுக்குள்ள இந்த ஏரி எப்படி அமைஞ்சிருக்குன்றத நீங்களே பார்க்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 557 மெகா அடி மொத்த கொள்ளளவு கொண்ட ஒரு சின்ன சமநிலை நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பரம்பிக்குளத்துக்கும் இங்கிருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பெருவாரி பள்ளம் அப்படின்ற இன்னொரு நீர்த்தேக்கத்துக்கும் ஒரு பாலமா அமைஞ்சிருக்குது. தண்ணி எந்த அளவுக்கு மத மதன்னு இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். இது வந்து நம்ம வெளியில பார்க்குற மாதிரி நீர்த்தேக்கம் இல்லாம இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள இருக்கனால இங்க முதலைகளும் வாழுதுங்க இந்த நீர்த்தேக்கத்துக்குள்ள. அது மட்டும் இல்லாம எந்த டூரிஸ்ட் வந்தாலும் இந்த நீர்த்தேக்க பக்கத்துக்கு போறதுக்கு அனுமதி கிடையாது. இங்க வாழக்கூடிய பல உயிரினங்களுக்கு ஒரு காப்பானா இந்த அழகான இந்த நீர்த்தேக்கம் திகழுது. இன்னும் கொஞ்சம் தூரத்துல போனீங்கன்னா இந்த நீர்த்தேக்கத்தை உங்களால நல்லாவே பார்க்க முடியும். கொஞ்சம் பொறுத்துருங்க. இந்த ஒரு அழகான அற்புதமான நீர்த்தேக்கத்தின் அருமையான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக.
எங்களுடைய பேருந்து இப்ப இந்த தூணக்கடவு ஏரிய கடந்து இன்னுமே மிக மிக அடர்ந்த காட்டுக்குள்ள நாங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சோம். இன்னும் நாங்க இங்கிருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் இன்னும் நாங்க இந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ள பயணம் செஞ்சாதான் கடைசியா நம்ம இந்த parambikulam அணைய போய் சென்றடைவோம். இதுக்கு போற வழியில இருக்கக்கூடியது சின்ன சின்ன மலை கிராமங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5-10 வீடுகள் தான் இருக்கும். மத்தபடி வேற எந்த மனித நடமாட்டமும் இந்த காடுகளுக்குள்ள கிடையாதுங்க. கடைசியா நம்ம போய் இறங்க போற அந்த parambikulam அணைக்கு பக்கத்துல மட்டும்தான் நம்மளால சில டீ கடைகளை பார்க்க முடியும். இந்த பேருந்தானது அங்கிருந்து கடைசியா அங்கிருந்து ஒரு you turn எடுத்து டிரைவர் கீழே இறங்கி ஒரு டீ மட்டும் சாப்பிடுவாங்க. மிஞ்சி போனா ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது. அதுக்கப்புறமா திரும்பவும் இந்த பேருந்து புறப்பட்டு பொள்ளாச்சி சென்றடையும். நான் இப்ப போற வழிகள் எல்லாமே இயற்கையை அனுபவிச்சதுக்கு அப்புறமா இதுவரைக்கும் எந்த வனவிலங்குகளையும் பார்க்கலன்ற ஒரு சின்ன ஏமாற்றமும் எனக்குள்ள இருந்து, அப்படி நான் அப்படியே பயணம் செஞ்சுட்டு வரும்பொழுது திடீர்னு என் பேருந்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா 1 இல்ல 2 இல்லைங்க. கிட்டத்தட்ட 10க்கும் அதிகமான ஒரு மிகப்பெரிய காட்டெருமையோடைய கூட்டத்தையே எங்களால பேருந்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே பார்க்க முடிஞ்சது. அதுவும் பார்த்தீங்கன்னா, இந்த பேருந்துடைய சத்தத்துல மிரண்டு ஒரு சில காளைகள் அங்கேயும் இங்கேயும் ஓடுற காட்சியும் உங்களால பார்க்க முடியும். இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இத பார்க்கறதுக்கு எனக்கு எப்படி பிரமிப்பா இருந்திருக்கும்ன்றத வார்த்தைகள்லயே என்னால சொல்ல முடியாதுங்க. இதுவே அந்த இடத்துல ஒரு டூ வீலர்ல ஒருத்தர் வராருன்னா, இந்த மாரி ஓடக்கூடிய எருதுகள் மிரண்டு போய் அதுங்க மேல இடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால தான் என்னவோ இந்த மாரி ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்குள்ள அவங்க டூ வீலர அலோவ் பண்றதில்லன்னு நெனைக்கிறேன். அதையும் தாண்டி நம்மளுடைய பேருந்து இப்ப பயணம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க ஓரத்துல பார்க்கிற எல்லா மரங்களுமே மிக மிக விலை உயர்ந்த தேக்கு மரங்கள். இது எல்லாமே இந்த காடுகளுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்களா இருக்குது. நாங்க இந்த பரம்பிக்குளம்குள்ள இதுக்கு முன்னால நெறைய தடவ வந்து இந்த மாரி சஃபாரி வந்திருக்கோம். குறிப்பா ஒரு 1 வருஷத்துக்கு முன்னால அப்ப நம்மகிட்ட சேனல்லாம் கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டியன் கார். இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பார்த்தோம் இல்லைங்களா? அந்த கூட்டத்துல இருக்கிற மாரியே ஒரு பெரிய இண்டியன் கார் அப்படியே பாதி உடல் சிதைக்கப்பட்டு ரோட்டுக்கு பக்கத்திலேயே கிடந்ததுங்க. அத பத்தி விசாரிக்கும் பொழுது, இங்க தான் வந்து இரவு வந்து புலி வந்து அத அடிச்சிருந்ததாகவும், கொஞ்சம் மட்டுமே சாப்பிட்டுட்டு ஓடிருச்சு அப்படின்றும் சொல்லி பேசிக்கிட்டாங்க.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா இங்க என்னால ஒரு சின்ன குடில பார்க்க முடியுது போற வழியிலேயே. அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன செக் போஸ்ட்க்கு உண்டான ஒரு கேட்டையும் இங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ள ஆங்காங்க இந்த மாதிரி செக் போஸ்ட் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்க, ஏதாவது ஒரு ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் உடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எல்லா இடங்களும் இங்க மொபைல் சிக்னல் வராதுங்க. அதுக்கு பதிலாக வாக்கி டாக்கி வயர்லெஸ் தான் யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சா உடனே இந்த மாதிரி சாலைகளை துண்டிச்சிருவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன செக் போஸ்ட்டும் ஆங்காங்கே வச்சிருக்காங்க. இந்த அற்புதமான வனவழி சாலை பயணத்துக்கு அப்புறமா நாங்க இப்போ பரம்பிக்குளத்தை வந்து அடைஞ்சிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். பரம்பிக்குளம்க்கு முனைப்பு பகுதியிலேயே இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மருத்துவ குடில் மாதிரி வச்சிருக்காங்க. இங்க வந்து இங்கேயே தயாரிக்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த யூக்கலிப்டஸ் ஆயில் தைலம் அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அரசு பேருந்துல போகும்போதே இங்கேயும் ஒரு செகண்ட் நிறுத்தி நம்மளை வாங்கிக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. நீங்க சஃபாரி வந்தீங்கனாலும் இந்த இடத்துல நிறுத்துவாங்க, தேவைப்பட்டவங்க வாங்கிக்கலாம். இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே இந்த parambikulam அந்த அணைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன குடியிருப்பு பகுதிகள். நம்மளுடைய பஸ் வந்து இன்னும் வந்து சரியா ஒரு 1 கிலோமீட்டர் இங்கிருந்து போய் நம்ம போன உடனே பாத்தீங்கன்னா நமக்கு இடதுபுறத்துல ஏகப்பட்ட டீ ஷாப்ஸ், தேநீர் கடைகளை பார்க்கலாம். இதுதான் கடைசி. இந்த பரம்பிக்குளத்துடைய ட்ரிப் இங்கேயே முடிஞ்சிடும். இந்த இடத்துல நீங்க நல்லா பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட வரிசையா ஒரு 10 டீ கடைகள், ஸ்நாக்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வியாபாரமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேருந்துல வரவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால நீங்க ஒருவேளை parambikulam வந்தா இந்த இடமும் அவ்வளோ அற்புதமா இருக்கும். எப்படி மயில்கள்லாம் சாதாரணமா எப்படி மேயுதுன்றதை பார்க்கலாம். நம்மளுடைய பஸ் இந்த ஸ்தூபியிலிருந்து இந்த அணைக்கு உண்டான ஒரு ஸ்தூபி இங்க வச்சிருக்காங்க. இங்க இருந்து நான் சொன்ன மாதிரி ஒரு you turn அடிச்சுட்டு கரெக்டா இந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. டிரைவர் கண்டக்டரும் போய் டீ சாப்பிடுவாங்க. மற்றபடி பயணிகள் எல்லாமே இறங்கி அழகான இந்த அற்புதமான இந்த ஒரு வனத்துக்குள்ள ரொம்ப அருமையா இருக்குங்க. இங்க இறங்கி ஒரு டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி இங்கிருந்து புறப்பட்டு பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தை சென்று அடையும். நம்ம இவ்வளோ நேரம் பயணம் செஞ்சுட்டு வந்த அந்த அழகான அரசு பேருந்துன்றது இதுதாங்க. எவ்வளவுதான் காரு, புல்லட்னு நம்ம ரைடு போனாலும் நம்மளுடைய அரசு பேருந்துல போறது, அதுவும் இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணிக்கிறதே ஒரு ரொம்ப ரொம்ப சுகமான ஒரு அனுபவமா எனக்கு இருக்கும். உங்களுக்கும் அப்படிதான்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய பஸ்ல வந்தவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பயணம் செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்க நிறுத்தி இங்க அவங்களுக்கு தேவையான டீ ஷாப் எல்லாமே சாப்பிட போயிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து எப்பவுமே ஒரு டூரிஸ்டா அந்த பேருந்துன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து அந்த பலகைகள் எழுதியிருப்பாங்க இல்லையா, அது எங்க போகுதுன்றது, அந்த மாதிரி ரூட்டை பார்க்குறதும் எனக்கு என்னவோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்ச நேரம் இறங்கி அழகான இந்த அரசு பேருந்தை கொஞ்ச நேரம் படம் பிடிச்சேன். அதுக்கப்புறமா இதுக்கு பக்கத்துல அங்க கூட்டமா இருக்கிறது தான் நம்ம முன்ன பார்த்த அந்த டீ கடைகள் எல்லாமே.
ஸோ நம்ம வந்த பேருந்து அங்க நிக்குதுங்க. இப்ப நான் அங்கிருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்து இங்க டீ சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். இந்த இடங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்றது. கிட்டத்தட்ட ஒரு 90ஸ்க்கு முன்னால எப்படி நம்மளுடைய தமிழகம் இருந்ததோ அந்த மாதிரி ஒரு காட்சி அளிக்குதுங்க. சிமெண்ட்டோ இல்ல கருங்கல் கட்டிடமோ இல்லாம அப்படியே ஒரு அற்புதமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நினைவு சின்னம் மாதிரி வச்சிருக்காங்க. இதுல என்ன போட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம். Total tribal literacy declaration Parambikulam. அதாவது இங்க வாழ்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்ரைபல் பீப்புள். இங்க வந்து வெளிமாநில நபர்களுக்கோ வெளியாட்களுக்கோ இங்க உள்ள வந்து வசிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதை போற்ற வகையில ட்ரைபல் ஆக்ட் படி இந்த இடத்துல இந்த ஒரு ஸ்தூபி வச்சிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னால பேருந்துல இருந்து வரும்போது பார்த்தது இந்த parambikulam அணைன்றது இந்த ரவுண்டானாக்கு பிற்பகுதியில் இருக்குங்க. இந்த ரவுண்டானாவை தாண்டி எந்த பொது போக்குவரத்துக்கும் அனுமதி கிடையாது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த parambikulam டேமுக்கு உண்டான அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு உண்டான ஒரு நினைவு சின்னம் இங்கே வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க இந்த இடங்கள்லாம் பார்க்கறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 1.5 மணி நேரம் பேருந்துக்கு அப்புறமா அப்படி வந்துட்டு கொஞ்ச நேரம் காலார நடந்துட்டு இந்த சுத்தமான காற்றை சுவாசிக்கிட்டு இங்க வந்து நல்ல டீ வந்து ரொம்ப தரமா இருந்தது உண்மையாலுமே. நம்ம இங்க நின்னுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா, இந்த பரம்பிக்குளத்துக்கு உண்டான நான் ஏற்கனவே சஃபாரி போவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த சஃபாரி வேன் வந்ததுங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த பரம்பிக்குளத்துக்கு உள்ள போறதுக்கு உண்டான சஃபாரி வேன். சரியா ஒரு 15 நிமிட தேநீர் இடைவெளிக்கு அப்புறமா திரும்பவும் நம்மளுடைய பேருந்து அங்கேருந்து புறப்பட்டுச்சுங்க. இது மாலை நேரம்ன்றனால வனவிலங்குகளும் ஏகப்பட்டது வரும் அப்படின்றதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நீங்களே பார்க்கலாம், போற வழியில பக்கத்திலேயே அற்புதமான ஒரு அழகான புள்ளிமான் கூட்டம் அது பாட்டுக்கு சாதாரணமா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. நானும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட இன்னும் போற வழியில, அதுவும் இது மாலை நேரம் ஆயிட்டனால ஏகப்பட்ட வனவிலங்குகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நான் பயணம் செய்ய ஆரம்பிச்சேன். இப்ப நீங்க எனக்கு வலதுபுறம் பார்க்கறது தான் நான் ஏற்கனவே காண்பிச்ச தூணக்கடவு ஏரியுடைய மதகு பகுதி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு மேல ஆயிடுச்சு. இந்த வெளிச்சத்துல என்னால முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மழை நேரங்கள்ல வந்தோம்னா வெள்ளம் வந்து ஆர்ப்பரிச்சு போகுங்க. ஒரு சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா, பேருந்தையே தடை பண்ணிருவாங்க. ஏன்னா ரோட்டுக்கு மேலேயே வெள்ளம் போகும். இப்போ வந்து நீர்வரத்து போதுமான அளவு இருக்கிறனால ஷட்டர ஓப்பன் பண்ணி விடாம இருக்காங்க.
இது எல்லாமே தூணக்கடவு ஏரிங்க. அங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்க்கறதுக்கு. இதுதான் வந்து தூணக்கடவு அந்த ஏரியோடைய மதகு பகுதி. இங்கேருந்து இந்த இடத்த புகைப்படம் எடுக்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. அதுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா அழகான அந்த மலைத்தொடர்கள், அதுவும் மாலை நேரம் ஆயிட்டனால மேகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலை முகடுகளுக்கு மேலேயே வந்துருச்சு. உண்மையாலுமே மிகப்பெரிய பொக்கிஷம் வாய்ந்ததுங்க நம்மளுடைய தமிழ்நாடும் கேரளாவும். உண்மையாலுமே சொல்றேன். இந்த சலனமில்லாத ஏரிக்குள்ள ஏகப்பட்ட ஜீவராசிகள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த தூணக்கடவு ஏரிக்குள்ள முதலைகள் இருக்கும் அப்படின்னும் நம்மளுடைய நடத்துனர் நமக்கு சொன்னாரு. இந்த அற்புதமான குடில பாருங்க, இங்க தங்குறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களால புக் பண்ணிக்க முடியும். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். அது எல்லாமே அந்த parambikulam வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஏற்கனவே பொள்ளாச்சியிலிருந்து சேத்துமடை வழியா வந்து topslip வரைக்கும் வந்த வீடியோவை பார்ட் 1 போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா இந்த வீடியோவில் டாப் ஸ்லிப்லேருந்து இப்போ நம்ம வந்த parambikulam வரைக்கும் வந்த வீடியோவை பார்ட் 2 போட்டிருந்தேன். இரண்டு வீடியோக்களுமே திகட்டாத அளவுக்கு நம்மளால அற்புதமான இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிக்க முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ நம்மளுடைய பேருந்து பரம்பிக்குளம்லேருந்து அதுவும் இரவு நேரத்துல இங்கே இருந்து பொள்ளாச்சி வரைக்கும் புறப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம இயற்கைகளை கடந்து ஏகப்பட்ட வனவிலங்குகளை பார்த்து ரசிச்சோம். அது எல்லாத்தையுமே என்னால இதே வீடியோவில் வச்சிட்டோம்னா உங்களால பார்க்க முடியாதுன்றனால அந்த வீடியோவையும் என்னால கடைசி பார்ட்டா பார்ட் 3 கொடுக்க நிச்சயமா நான் முயற்சி பண்றேன். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்க இந்த சேனல் உங்களுக்கானதே. உங்களை போல் என்னை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய உழைப்புக்கு நீங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான அருமையான நேச்சர் கலந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.